உபதேசாமிர்தா பதினோராவது பதம் பார்த்துட்டு இருந்தோம். அதுல முனிர் அபி அப்படின்னு ஒரு வார்த்தை வரும். பெரிய பெரிய ஞானிகள், ரிஷிகள், தபஸ்விகள் இவங்கெல்லாம் கூட ஆஹ் அவங்களுக்கு நிறைய ஆயுள நீட்டிக்கலாம், அதிசயங்கள் பண்ணலாம். ஆனா அவங்களுக்கு அவங்களுக்கும் வியாதின்னு ஒண்ணு வரும். யதாபி அப்படின்னு வரும் ஒரு வார்த்தை இருக்கு. வியாதிகள் திரி திரிகேவ ஆஹ் மும்முனை துயர்கள் உண்டு, வியாதிகள் உண்டு, அவங்கெல்லாம் அவஸ்தைப்படுறாங்க. அப்போ அவங்க யாருக்கு வந்து அந்த பௌதிக அந்த யூனிஃபார்ம் அந்த கிளச் இருக்கோ அவங்களுக்கு வந்து தொடர்ந்து ஆனந்தமா சேவை பண்றது கஷ்டம். அந்த இதுல இருந்து அவங்க விடுபடுறாங்க. இப்போ அவங்களுக்கே ராதா குண்டா தரிசனமோ, ராதா குண்ட குண்டத்துக்கு வந்து போறது, அங்க வேண்டுறது, அங்கே தங்கி சேவை பண்றது அவங்களுக்கே அது கஷ்டமா இருக்கு, அபூர்வமா இருக்கு, ஆஹ் ஆ சுலபம்னு இருக்கு. சுலபம் இல்லை, அதுதான் ஆ சுலபம் அப்படின்னு போட்டிருக்காங்க. துர்லபம்ங்கிறது நடக்கவே நடக்காது அப்படிங்கிற அர்த்தத்துல வரும். அப்போ அந்த ராதா குண்டத்தை வந்து திவ்ய தேசங்களுக்கு உள்ள தலை நகரமா அது கருதப்படுது. ரொம்ப ரொம்ப பவித்திரமானது, உயர்வானது, உன்னதமானது. கிருஷ்ணனே விரும்பி அங்க வந்த இடம். கிருஷ்ணரே வந்து கண்ணனும் ராதையும் தினமும் சந்திக்க, விளையாட, அந்த கோப கோபியர்களோட ஆஹ் ஒரே ஆட்டம் பாட்டமா இருந்த ஸ்தலம் அது. அதனால பகவானே விரும்பி வந்ததுனால அது இன்னும் அதுக்கு உயர்வு கூடுது. ஆஹ் யாருக்கெல்லாம் வந்து பிராணபதியா கிருஷ்ணர் இருக்கிறாரோ, மத் பிராண நாத சுச ஏவனா பர ந அபர அப்படிங்கிறாரு சைதன்ய மகாபிரபு. எந்த பக்தனுக்கெல்லாம் நீ தான் பிராணன் அப்படிங்கிற மாதிரி கிருஷ்ணர் மேல ஒரு ஈடுபாடு உண்டாயிருச்சோ அப்போ வந்து அவங்களுக்கு அந்த ராதா குண்டத்துல சேவை பண்ணக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். ஏன்னா ராதைக்கும் அது இஷ்டமா இஷ்டமான தலம், கண்ணனுக்கும் இஷ்டமான தலமா இருக்கும். இப்போ நீங்க அந்த மாதிரி பகவானே கதின்னு வர இருக்கிற போது அந்த ராதா குண்டத்தை பார்க்கலாம். சில பேர் நாங்க டூர் போயிருக்கிறோம், பார்த்துருக்கிறோம் அப்படிங்கிறது வந்து அது நம்ம பார்த்தது. ஆனா அந்த இடத்துடைய வைப்ரேஷன் நமக்கு வேணும். அது வந்து கொஞ்சம் தாமதமாகும். எப்படி கண்ணாடி சுத்தமா இருக்கிற போது அதுல இருக்கிற ஆப்ஜெக்ட் தெரிகிற ஆப்ஜெக்டும் ரொம்ப கிளாரிட்டியா இருக்கும். கண்ணாடி அழுக்கு அழுக்குக்கு தக்க அந்த அதுல தெரிகிற பிம்பம் வந்து மங்கலாகும். அதே போல நாமத்தாலேயோ வைஷ்ணவ சேவை சேவையாலேயோ நாம வந்து மனதை வந்து நல்லா பண்படுத்தி இருந்தா, பொதுவா மனதை டாமினேட் பண்றது ஆசைகள் தான் பண்ணும், விருப்பு பண்ணும், வெறுப்பும் பண்ணும்.
அப்போ அதை வந்து சுத்தம் பண்ணியிருந்தா அப்போ வந்து அந்த ராதா குண்டத்தை ஒருத்தர், அந்த ஏரி, அந்த புனித ஏரியை ஒருத்தர் பார்க்கும்போது அந்த ஏரியுடைய வைப்ரேஷனாலே அவர் அங்க குளிச்ச மாதிரி ஆயிடுறாரு. உங்களுக்கு இதுதான் குறிக்கோள் அப்படிங்கிற போது ஒரு ஏரியில குளிச்சா என்ன பவித்திரம் உண்டாகுமோ அந்த பவித்திரம் எண்ணத்தாலேயே அங்க உண்டாயிருது. இது நாரதர் கூட அந்த ஏரியை பார்த்து தூரத்துல இருந்து வணங்கிட்டு தான் போறாரு. அந்த ஊர்க்காரங்க குளிக்கிறாங்களேன்னா அது வந்து அவங்களுக்கு அம்மா மடி, அங்கே பிறந்தாங்க, அங்கே இருக்காங்க. அப்புறம் முனி புங்கவர்கள் கூட தரிசனம் பண்ண முடியாத நிலையில அவங்க பல பல வியாதிகளுக்கு ஆட்பட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான கஷேத்திரம் சுலபமா கிடைக்கிறது அபூர்வம், கஷ்டம். முன் போன ஜென்மத்துல எத்தனையோ பிறவிகள்ல வந்து நிறைய நற்காரியங்கள் செய்து புண்ணிய காரியங்கள்லாம் செய்து அந்த பலனை கூட மனசுல வைக்காம செய்திருந்தா அவங்களுக்கு தான் ஆஹ் இந்த மாதிரியான வாய்ப்பு கிடைக்கும். ராதையுடைய நாமத்தை சொல்றது, கண்ணன் நாமத்தை சொல்றது, அந்த பக்திக்கு அவங்க வர வாய்ப்பு கிடைக்குது. அப்படிப்பட்ட அந்த ஆஹ் புனித ஸ்தலத்துல ஒருத்தர் போய் அங்க தங்கி இருந்து அந்த பவித்திரத்தை உணர்ந்த பிறகு அவருக்கு இனி வந்து ஆஹ் எந்த வாசனையும் இல்லை, பாப ரிசல்ட் எதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி பூர்த்தி செய்கிறார் ரூப கோஸ்வாமி. அந்த மாதிரி சொல்றாங்க. அப்போ ஆஹ் கீதையில கூட முப்பிறவியிலும் இப்பிறவிலையும் யாருடைய பாவ புண்ணியங்கள் முற்றிலுமாக தொலைக்கப்பட்டுள்ளதோ அவங்களுக்கு தான் என் மேல உறுதியான சிரத்தை உண்டாகும் அப்படின்னு சொல்றாரு. அதை நம்ம பார்த்துருக்குறோம். அது முற்றிலும் தொலைக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னாச்சுன்னா நாமந்தான். அதுதான் ப்ராசஸ் கலிகாலத்துல, வேற ப்ராசஸ் கிடையாது. அந்த மாதிரி தொ- தொலைஞ்ச பிறகுதான் என்னுடைய விஷயங்கள்ல இஷ்டமும் நாட்டமும் வரும் அப்படிங்கிறார் மகாபிரபு. அதுக்கு ஒரு ஸ்லோகம் சொல்லியிருக்கிறாங்க, பகவத் பக்தி ஹீனஸ்ய. உங்களுக்கு பகவான் மேல பக்தி இல்லாம போயிடுச்சுன்னா, ஹீனஸ்யன்னா அது இல்லாம போயிடுச்சுன்னா அப்போ என்னெல்லாம் இருக்கு மற்றபடி, ஜாதிகி சாஸ்திரம் ஜபம் தப. நல்ல குடும்பத்துல பிறந்திருக்கலாம், நல்லா ஜபம் பண்ணலாம், தவம் பண்ணலாம், எல்லாம் இருக்கும். ஆனா பக்தி இல்லாத போது அதுகெல்லாம் ஒரு உயிரற்ற உடலுக்கான அலங்காரம் அப்படிங்கிறார். அது மட்டும் சொல்லாம அது ஒரு கற்பனை சுகம். சுகம்னு ஒண்ணு பிராக்டிக்கலா உண்டு, ஆனா அதை நினைச்சு பார்த்து மகிழ்ச்சி அடைகிற மாதிரி கற்பனை சுகங்கிறார். பகவத் பக்தி ஹீனஸ்ய ஜாதிகி சாஸ்திரம் ஜபம் தபம் அ பிராணஸ்யேவ. பிராணன் உயிர் இல்லாத போது அ தேவ தேகஸ்ய மண்டனம், தேகத்தை வந்து பகுதி பகுதியா அலங்கரிக்கிறது. காதுக்கு நாலு அலங்காரம், தலைக்கு அப்படி ஒவ்வொரு பார்ட்டா ஆஹ் பிரிச்சு பிரிச்சு அலங்கரிக்கிறது. தேகஸ்ய மண்டனம் லோக ரஞ்சனம், அது வந்து கற்பனை பண்றது. ரஞ் ரஞ்சனம்ங்கிறது கற்பனையிலே அப்படி அந்த அதுல கிடக்கிறது, அந்த மாதிரி சொல்றார் சைத்தன்ய மகாபிரபு. இப்படி ஆஹ் நாம வந்து ரூப கோஸ்வாமியோட கருத்துக்களை பார்க்கிறோம். உம் அடுத்து கீதையில கூட ராதா குண்டம், அந்த ராதை அந்த விஷயங்கள்லாம் வராது. ஏன்னா இது தாசிய பாவனையில சொல்லப்பட்டது. பிரகலாதன் நரசிம்மர் தான் தாசிய நிலையில இருக்கிறார். சாந்தமும் இருக்கு, தாசியமும் இருக்கு. ஆனா நரசிம்மர் அவங்கிட்ட வாத்சல்யமா நடந்துக்கிறார், இந்த ரசத்துல அணுகிறார். இப்ப கிருஷ்ணர் கீதையில வந்து பார்த்தாச்சுன்னா எதுலெல்லாம் நான் இருக்கிறேன் அப்படிங்கிறத சொல்லும் போது ஆஹ் அவர் வந்து அந்த பக்திக்கு அதுல ரகசியமா முக்கிய முக்கியத்துவம் கொடுக்கிறார். ஆஹ் ஆஹ் அதாவது எப்படி சொல்லலாம்னா, வேதங்கள்ல நான் சாம வேதம் அப்படிம்பாரு. உண்மையிலேயே வேதங்கள்ல மதிக்கத்தக்கது, ரொம்ப மதிக்கத்தக்கது ரிக்வேதம் தான். ஆனா சாம வேதத்தை ஏன் சொல்றாருன்னா, ஒவ்வொரு வேதத்துக்கும் அபிமான தேவதைன்னு உண்டு. ரிக்வேதத்துக்கு வந்து முப்பெரும் தேவியர் தான் அபிமான தேவதைகளா இருக்காங்க. ஆனா சாம வேதத்துக்கு வாயு அவரும் சிவபெருமானும் அபிமான தேவதைகளா இருக்காங்க. இந்த ரெண்டு பேருமே வந்து கண்ணன் புகழ பூலோகத்துல பிரச்சாரம் பண்றவங்க. அதனால அவங்களுடைய ஆஹ் பாத்தி அவங்களுக்கு பாத்தியப்பட்ட சாம வேதத்தை அவர் வந்து பாராட்டி சொல்றார். அது நான் தான், அதுல நான் உள்ள நுழைஞ்சு இருக்கிறேன் அப்படிங்கிறார். இதே போல ஆஹ் குருவை வந்து வர்ணிக்கிற போது அவரோ அவரே வந்து அந்த பிரகாசமிக்க உண்மையை உணர்ந்த ஆஹ் சூரியனுக்கு நிகரான இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் பகவான் பயன்படுத்துறார். எப்பவுமே சூரியன் வந்து சூரியன் உள்ள குணம் என்னன்னா, கடல் தண்ணி குடிக்கவே முடியாது, புழக்கத்துக்கே வ- வர முடியாது அந்த தண்ணீர். அந்த தண்ணீரை நல்ல தண்ணீரா மாத்தி கொடுக்கிறது சூரியன் தான். அதே மாதிரி தேவைக்கே லாயக்கில்லாத அளவுக்கு ரொம்ப தீட்டுப்பட்டு போன ஜீவர்களை ஒரு குரு வந்து ஆஹ் கண்ணன் சேவைக்காக பக்குவம் பண்ணி கொடுத்துறாரு. அதனால அந்த குருவுக்கு ஒரு மரியாதை வந்து பகவான் கொடுத்து தத்விதி பிரணிபாதேன பரிபிரசேன சேவையா கொண்டு மூலமா ஆஹ் அரியும் ஆவலோட இப்படிலாம் வற்புறுத்துறாரு, குரு கிட்ட போகுங்கிறார்.
அப்புறம் வந்து அந்த ரிக்வேதம் சாமவேதம் இதை சொல்ற அதுலயே பின்னாடி பார்த்தா தேவர்களை நான் இந்திரன் அப்படிம்பார். நான் தான் இந்திரன், இந்திரியானம் அப்படின்னு ஒரு வார்த்தை வரும். தே தே தேவானம், அதாவது அதுக்கு கிராமர் எப்படின்னா வசந்தி அத்ர இதி வாச, வாச அப்படிங்கிற வாசவி, வாசவிங்கிற சொல்ல அங்க வரும் கீதையில. அது வந்து இந்திரனை குறிக்கும். அப்ப இந்திரனை ஏன் அந்த இடத்துல பேசுறாருன்னா, அங்க உண்மையிலேயே தேவர்கள்னு பார்க்கிற போது இன்னும் எவ்வளவு பிரம்மதேவர் இருக்கிறாங்க, சிவபெருமான் இருக்கிறாங்க, ஆஹ் ஆஹ் விஷ்ணுகள்ல எத்தனையோ பேரு வெளியே அந்த அறுபத்தி நாலு அதுலயும் தேவர்கள் ஆஹ் இதை ஏத்துக்கிட்டு பல பேர் இருக்கிறாங்க. அப்போ அவங்களையெல்லாம் விட்டுட்டு இந்திரனை போய் கொண்டாடுறது எதுக்குன்னா, அர்ஜுனன் வந்து இந்திரனுடைய வாரிசு. அதனால அப்பாவை புகழ் ப புகழ்ந்தாச்சுன்னா பையனுக்கு என் பேச்சை கேட்கணுங்கிற புத்தி வரும் அப்படிங்கிற இதுல அப்படி கொண்டு வர்றாரு. இப்படி அன்புக்கும் பக்திக்கும் அவரு ஆட்பட்டே தான் கீதையை பேசுறாரு. ஆஹ் பாக்குறதுக்கு அது ஆஹ் ஒரு தாசிய உறவுல பேசப்பட்டா கூட அதுலயும் அந்த பிரேமம் உண்டுதான். ஆனா அதுக்கு ஆட்பட்டே தான் பேசுறாரு. அதனாலதான் அன்போடையும் பக்தியோடையும் தரும்போது நான் அப்படியே ஏத்துக்கிறேன், உகப்போட ஏத்துக்கிறேன் அப்படிங்கிறார். ஒண்ணுமே அன்பே இல்லாம தரும்போது அது சும்மா டார்ச் லைட் வச்சு அப்படி சிகப்பா ஒரு லைட்டை எரிய வச்சு ஆரத்தி காட்டுற மாதிரி, அதுக்கு மார்க் கிடையாது. ஆஹ் பக்தி இல்லாத போதும் மார்க் இல்லை. அதனால அன்போடையும் பக்தியோடையும் இருக்கணுங்கிறத மையப்படுத்துறார். நாமளும் வந்து அவங்க ரூப கோஸ்வாமி அவங்க கோஸ்வாமிகள்லாம் அந்த அன்பால தான் அத்தனையும் ஆஹ் அத்தனையில இருந்தும் விலகி இருந்து உலகத்துல இருந்தபடியே நமக்கு இவ்வளவு பெரிய விஷயங்களை எல்லாம் கொடுத்தாங்க. ஹரே கிருஷ்ணா.